semiya kichady செய்யறதுக்கு நான் ஒரு 100 கிராம் வந்து சேமியா எடுத்துக்கிட்டேன். 200 கிராம் பாக்கெட்டில் வந்து பாதி அளவுக்கு 100 கிராம் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். சேமியா வந்து ஒட்டாமல் நல்லா பளபளன்னு வரணும்னா எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையா கொஞ்சம் ஃப்ரீயாக வைக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப குழையாமல் நல்லா பளபளன்னு இருக்கும் சேமியா வந்து. ஸ்டவ் ஃபுல்லாக வச்சுட்டு ஒரே ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து அந்த சூட்டில் வந்து வேக வச்சுக்கிட்டால் போதும். பாருங்கள், சேமியா போட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிச்ச உடனே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து வேக வச்சுக்கிட்டால் சேமியா வந்து ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால அப்படியே ஒரு மாதிரி இதுவாகிடும். இப்போயே பாருங்கள், முக்கால் பாகம் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் வந்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நான் வந்து வடிகட்டிட்டு நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி வந்து இது மேலே ஊற்றி விட்டுட்டேன். அப்போ வந்து குழையாமல் நல்லா சூடு ஆறின உடனே நல்லா பொல பொலன்னு நல்லாயிருக்கும். semiya கிச்சடிக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா காய்கறி தான் தேவை. நான் வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி இது எல்லாம் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம் கொஞ்சமாக, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன். பருப்பெல்லாம் நல்லா வறுந்துடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து கிச்சடி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 5 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். குடமிளகா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு காய்கறி சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு 1/4 டீஸ்பூன் தனியாத்தூள். நம்ம ஏற்கனவே வந்து காய்கறியில் வந்து உப்பு சேர்த்துருக்குறோம், சேமியாலும் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிறோம். இப்போ கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். எல்லாம் மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சேமியா வந்து சேர்த்துக்கலாம். இப்படி கையில் எடுத்து நல்லா அப்படி வந்து உதிரி விட்டுக்குங்க. மெதுவாக வந்து இப்படி கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த காரம் உப்பு காய்கறியோடு வந்து சேமியா சேர்ந்து வரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த semiya kichady வந்து காய்கறியெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து நான் அரை எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து கால் எலுமிச்சம்பழம் அளவுக்கு கொஞ்சமாக வந்து இந்த சாறு வந்து இந்த கிச்சடியில் விட்டுக்கலாம். சேமியா கிச்சடிக்கு வந்து மெயின் வந்து லெமன் வந்து முக்கியமாக இருக்கணும். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொத்தமல்லியும் தூவிட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான சேமியா காய்கறி வச்சு ஒரு கிச்சடி செஞ்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். semiya kichady ரெடி.